சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி கனமழை காரணமாக தென் தமிழகத்தில் பல இடங்கள் வெள்ளக்காடாக மாறியுள்ளன. இந்த நிலையில் தமிழகத்தில் இன்றும் நாளையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கனமழை காரணமாக தொடர்ந்து பள்ளி கல்லூரிகள் விடுமுறை அறிவிக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றும் நாளையும் பல மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யும் போன்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தென் மாவட்டங்களில் கடந்த இரண்டு நாட்களாக நல்ல கனமழை பெய்து வருகிறது. தென் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களிலும் வட தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்துள்ளது. அதிகபட்சமாக தென்காசி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கனமழை காரணமாக சபரிமலை செல்லும் பக்தர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இரவு நேர பயணத்தை தவிர்க்குமாறு சொல்லியிருக்காங்க. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் அதி கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ அந்த மாவட்ட மக்கள் கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். தமிழகத்தில் குறிப்பாக இன்று பார்த்தீங்கன்னா நெல்லை, தென்காசி, குமரி, விருதுநகர், தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் அதி கனமழைக்கான வாய்ப்பு உள்ளதாகவும் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் மேலும் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் இன்றும் நாளையும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தமிழகத்தில் நாகப்பட்டினம், திருவாரூர், கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மேலும் காரைக்கால் பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும் தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மேலும் புதுவையிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பள்ளி கல்லூரி விடுமுறை சம்பந்தமான அறிவிப்புகளை பொறுத்த வரைக்கும் ஸோ அந்தந்த மாவட்ட மழை தீவிரத்தை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் கனமழையை பொறுத்து விடுமுறை சம்பந்தமான அறிவிப்புகளை வெளியிடுவாங்க என்று எதிர்பார்க்கப்படுகிறது.